ஆய கலைகள் அறுபத்து நான்கினையும் ஏய உணர்விக்கும் என் நம்மை தூய ஒரு பழுங்கு போல் வாழ்வாள் என் உள்ளத்தின் உள்ளே வருபழுங்கு வாராது இடர் படுகை நிறமும் பவழச் செவ்வாயும் கடிகமிழ் பூந்தாமரை போர் கையும் துடியிடையும் அல்லும் பகலும் அனவரதமும் துதித்தால் கல்லும் சொல்லாதோ கவி. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அற்புதமான இந்த வைகை இலக்கிய விழாவை நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, நல்லதொரு இந்த திருவிழா நிகழ்வுக்கு திரண்டு வந்திருக்கின்ற மதுரை வாழ் பெருமக்களே, மாணவ மாணவியர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய பணிவான நன்றி கலந்த வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லதொரு இந்த நிகழ்விலே பக்தி இலக்கியங்களுக்குள்ளே மதுரை என்கின்ற ஒரு தலைப்பு எனக்கு ஒரு நாற்பத்தி ஐந்து நிமிட கால அவகாசத்தோடு அளிக்கப்பட்டிருக்கிறது. பக்தி இலக்கியம், அதுவும் மதுரை சார்ந்த பக்தி இலக்கியம் என்பது ஒரு கடல் போன்றது, விரிவானது. அதற்கான அத்தாட்சிகள் ஏராளமான நூல்கள். அவைகளை எல்லாம் தொட்டு பார்ப்பதற்கு கூட நமக்கு பல மணி நேரங்கள் தேவை. அந்த வகையில் ஒரு யானை போல தலைப்பை கொடுத்து விட்டு பானை போல ஒரு சிறு நேரத்தை எனக்கு தந்திருக்கிறார்கள். இருந்தாலும் இந்த பானைக்குள்ளே அந்த யானையை புகுத்த முடியுமா என்று உங்கள் முன்னாலே நான் முயற்சி செய்ய இருக்கிறேன். முன்னதாக இந்த அரங்கம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கிய செய்தி, இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு மதுரையை தொட்டு நடந்து கொண்டிருக்கிறது. மதுரை இதுதான் மையம். மதுரை என்று சொல்லும் பொழுதே தமிழ் சங்கம் நினைவுக்கு வரும். மதுரை என்று சொல்லும் பொழுது உலகம் முழுக்க உடனடியாக பலவிதமான சிந்தனைகள், பலவிதமான படிமங்கள், பலவிதமான காட்சிகள் நம்முடைய நினைவிலே பொங்கி எழும். தமிழ்நாட்டிலே பல சிறப்புடைய பல ஊர்கள் இருந்தாலும் மதுரை என்று சொல்லும் பொழுது எப்படி அதனுடைய மல்லிகை பூ பெரும் வாசம் மிக்கதோ அதுபோல மதுரைக்கு வரலாற்று வாசம் உண்டு, பாரம்பரிய வாசம் உண்டு, பக்தி வாசம் உண்டு. எல்லாவற்றிலும் ஒரு பெரிய தனித்த தன்மை மதுரைக்கு உண்டு. சேர நாட்டைச் சேர்ந்த சேலத்திலே பிறந்து வளர்ந்தவனாக இருந்தாலும் நாற்பது ஆண்டுகளாக மதுரையிலே வசிக்கின்ற காரணத்தினாலே நான் மதுரைக்காரன்.
இந்த மதுரை என்னை ஆட்கொண்டு விட்டது என்று சொல்ல வேண்டும். இந்த மதுரை தான் எனக்கு உரமிக்க எழுத்தை தந்தது. இந்த மதுரை தான் எனக்கு பல காட்சிகளை காட்டி பல வித்தியாசமான கருப்பொருளை தந்து விட்டுவிடு கருப்பா போன்ற கிராமத்து தெய்வங்களை பற்றி எல்லாம் சிந்தித்து என்னை எழுதச் செய்தது. அதன் காரணமாக உருவான விடாது கருப்பு என்கின்ற தொடர் எனக்கு இன்று வரை ஒரு முகவரியாக இருந்து கொண்டிருக்கிறது. மதுரை எனக்கு கிராமத்து ஆதாரத்தை மட்டும் காட்டவில்லை, அது இலக்கிய செழிப்பையும் எனக்குள்ளே காட்டியது, வரலாற்று வனப்பையும் எனக்குள்ளே காட்டியது. இங்கே திரும்பின பக்கமெல்லாம் ஆலயங்கள், கோவில் நகரம் என்று இதை சொல்லலாம். கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று ஒரு சொலவடை உண்டு. காரணம் ஒன்றுதான், கோவில் இருக்கிற ஊரில் நீங்கள் குடியிருக்கும் போது உங்களுக்கு கடிகாரமே தேவையில்லை. கோவில் மணிச்சப்தம், ஒவ்வொரு மணிச்சப்தத்துக்கும் பின்னாலே ஒரு கால பொழுது ஒளிந்திருக்கிறது. காத்தால மணி அடிச்சா அஞ்சு மணி, ஆறு மணிக்கு ஒரு பூஜைக்கான காலம் அது. அதே போல மதியம், மாலை மணிச்சப்தத்தை வைத்தே கால நேரத்தை தெரிந்து கொள்ளலாம். திருவிழாக்களை வைத்தே மாதங்களை தெரிந்து கொள்ளலாம். இப்படி சமூகத்தோடு ஒட்ட வைக்கப்பட்ட ஒரு அற்புதமாக மதுரையினுடைய நிகழ்வுகள். முதல்ல இந்த அரங்கத்துல மதுரைக்கு ஏன் மதுரை என்று பெயர் வந்தது, அதற்கு பின்னாலே இருக்கக்கூடிய ஒரு பக்தி இலக்கியம் எது என்பதிலிருந்து நான் தொடங்க விரும்புகிறேன். மதுரை குறித்து மிக தெளிவான பல சங்கதிகள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் பரஞ்சோதி முனிவர் இயற்றிய திருவிளையாடல் புராணம் தான் அதற்கு பெரு ஆதாரமாக இருக்கிறது. திருவிளையாடல் புராணத்தை தொட்டு நாம் உள்ளே போக வேண்டும் என்று சொன்னால் கண்ணு கட்டிய இரண்டாயிரம் ஆண்டுகளையும் கடந்து நாம் ஒரு ஃபேண்டசி என்று சொல்லக்கூடிய ஒரு உலகத்துக்குள்ளே சென்றால்தான் அந்த கால நிகழ்வுகளை நம்மாலே பொருத்தி கொள்ள முடியும், புரிந்து கொள்ள முடியும். இன்றைக்கு நாம் ஒரு மிகப்பெரிய விஞ்ஞான வசப்பட்ட வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த வாழ்க்கையில இருந்து கொண்டு அந்த வாழ்க்கையை பார்க்கும்போது நம்பிக்கை அடிப்படையிலே தான் அந்த செய்திகளை எல்லாம் ஏற்க தோன்றும். இல்லை என்றால் பெரிதாக ஏற்க தோன்றாது. பல கேள்விகள் உள்ளுக்குள்ளே மூழும். இருந்தாலும் இந்த அரங்கத்திலே இது போன்ற செய்திகளை அறிந்தவர்களும் நிச்சயமாக இருக்கக்கூடும் என்கின்ற வகையிலே இன்றைக்கு இருக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் பல தகவல்களை, குறிப்பாக மதுரைக்கு மதுரை என்று ஏன் பெயர் வந்தது என்கின்ற அந்த முக்கியமான ஒரு செய்தியினை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கருதுகிறேன். அந்த விஷயத்தை சொல்லணும் என்று சொன்னால் நான் வானுலகத்தில் இருக்கக்கூடிய இந்திர சபைக்கு சென்றாக வேண்டும்.
இந்திரன் எப்பொழுதுமே தன்னுடைய அரங்கத்துக்குள்ளே ஊர்வசியையும் மேனகையையும் ஆடச் செய்து அவர்களுடைய ஆட்டத்தை பார்த்து கொண்டு களிப்பிலே இருக்கக்கூடிய ஒருவன். அவன் அதுபோல இருக்கும் பொழுது அந்த அவைக்கு பிரகஸ்பதியாகிய குரு வருகிறார். அப்படி வரும் பொழுது அவரை அவன் கவனிக்காமல் ஆட்டத்திலேயே குறியாக இருக்கிறான். குரு தான் வந்ததை உணர்த்த முயற்சி செய்கிறார். ஆனால் அவன் கண்டுகொள்ளவே இல்லை. குருவுக்கு இதனால் கோபம் வருகிறது. தான் அலட்சியப்படுத்த விட்டதை உணர்கிறார். அலட்சியப்படுத்தப்பட்டது மட்டும் அல்ல, இந்திரன் இப்படி மோக வலைக்குள்ளே சிக்கி கிடக்கிறானே, தேவர்களுடைய தலைவன் இப்படி இருக்கலாமா அப்படிங்கிற ஒரு கோபத்திலே அவர் சாபம் கொடுத்து விடுகிறார். அந்த சாபத்தின் விளைவு அவன் கண்டங்கரியவனாக ஆகி இந்திர பதவியை இழந்து அவன் இந்திர லோகமே க்ஷீணித்து போகிறது. அந்த அளவுக்கு அவன் மாறி போகிறான். அதற்கு பிறகு கேட்கிறான், எனக்கு என்ன விமோசனம் என்று கேட்கும் பொழுது, இந்த தேவலோகத்திலே உனக்கு விமோசனம் இல்லை, பூலோகத்திற்கு செல். எந்த மண்ணில், எந்த தீர்த்தத்தில், எந்த விக்கிரகத்தின் முன்னாலே உனக்கு சாப நிவர்த்தி ஏற்படுமோ அந்த மண்தான் உனக்கான சாப நிவர்த்திக்குரிய மண். அந்த தீர்த்தத்தை, அந்த சிலையை, அந்த மண்ணை தேடி செல், தேடி பெறு, அலை என்று சொல்லி அனுப்பிவிட, விண்ணகத்திலே இருந்து இந்திரன் மண்ணகத்துக்கு வந்து நாடு நாடாய் ஊர் ஊராய் சுற்றி திரிந்து இறுதியாக கடம்ப வனங்கள் மிகுந்த கடம்ப வன காடாகிய இன்றைக்கு மதுரை என்று அழைக்கப்படுகிற இந்த பகுதிக்குள்ளே வருகிறான். அப்படி வந்த இடத்திலே பொற்றாமரை குளத்தை காண்கிறான். ஒரு குளத்திலே தாவர வகை மலர்கள், தாமரைகள் மலர்ந்து பார்த்திருக்கிறான். பொன் எப்படி தாமரையாக மலர முடியும்? ஆச்சரியப்படுகிறான். இங்கே நிச்சயமாக ஏதோ ஒரு மிகப்பெரிய விசேஷம் இருக்கிறது என்று அவன் புரிந்து கொள்ளுகிறான். பக்கத்திலேயே கடம்ப மரத்தின் அடியிலே ஒரு சிவலிங்கத்தை பார்க்கிறான். பொற்றாமரையை எடுத்துக்கொண்டு வந்த சிவலிங்கத்திடம் வைத்து வணக்கம் செய்கிறான். அவனுடைய சாபம் நீங்குகிறது. அவனுக்கு திரும்ப எல்லாம் கிடைக்கிறது. பிறகு தனக்கு சாப நிவர்த்தி ஏற்பட்ட இந்த இடத்திலே இந்த எனக்கு சாப நிவர்த்தி தந்த இந்த லிங்கத்தை மையமாக வைத்து நான் ஒரு கோவில் எழுப்புவேன் என்று சொல்லி அவன் கோவில் எழுப்பி அந்த கோவிலுக்கான கும்பாபிஷேகத்திற்காக ஒரு நாளை குறிக்கிறான். அந்த நாள் தான் சித்திரா பௌர்ணமி. அன்றைக்கு அவன் இறைவனை வேண்டுகிறான். இறைவா, இந்த கும்பாபிஷேக நிகழ்விலே விண்ணகத்திலே இருந்து நீ பங்கு கொண்டு எனக்கு அருளாசி வழங்க வேண்டும். இந்த ஆலயம் என்னுடைய சாபத்தை நிவர்த்தி செய்தது போல, எனக்குள்ளே இருந்த அறியாமையை நீக்கியது போல, உன்னை வணங்குகின்ற எல்லோருக்கும் இது அருளாசிகளை தந்து இந்த மண் பொலிந்த மண்ணாக விளங்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகிறான். அப்படி வேண்டிக் கொண்ட நிலையிலே கும்பாபிஷேகம் நிகழ்கிறது. அப்பொழுது விண்ணகத்திலே சிவபெருமானும் தோன்றி தன்னுடைய சடையிலே இருந்து, அவருடைய சடைக்குள்ளே தான் கங்கை என்கின்ற ஒரு கருத்து எல்லோருக்கும் தெரியும். அந்த சடைக்குள்ளே தான் அமுதமும் இருக்கிறது. அமுதத்திற்கு இன்னொரு பெயர் மதுரம். அந்த மதுரமாகிய அமுத துளிகளை எடுத்து கும்பாபிஷேக வேளையின் பொழுது இந்த கோவிலின் மீது அவர் தெளிக்கிறார். மதுரம் பட்டு இந்த மண் அன்று முதல் மதுரை என்று ஆனது. பட்டது அமுத துளி. அதனால அமுதத்திற்குண்டான குணம் இந்த மண்ணுக்கு. அமுதத்துக்குண்டான குணம் என்ன? அனைத்தும் வாழ்வாங்கு வாழும், கலைகள் சிறந்து விளங்கும். இந்த மண்ணை சார்ந்தவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் இறுதியிலே ஞானம் மிக்கவர்களாக ஆவார்கள். சுருக்கமாக சொல்ல போனால் உலகத்தின் ஒரு நெற்றி பொட்டு போல இந்த நகரம் விளங்கும். இது இந்த அமுதத்தை கொண்டு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி.